மேச ராசி நேயர்களுக்கு 2025 என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது என்று பார்க்கும்பொழுது, மேச ராசிக்காரங்க எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சிக்கு சொந்தக்காரங்க. என்ன விஷயம் எதுனாலும் சரி, நான் போராடி வெற்றி பெற தயாராக இருக்கேன். என் மனசுக்கு இது சரின்பட்டுச்சு, சரின்பட்ட விஷயத்த நான் தயங்காமல் செய்வேங்கிற 12 ராசியில் முதன்மையான ராசி மேச ராசி தாங்க. யார்கிட்டனாலும் வச்சுக்கோ, என்கிட்ட மட்டும் வச்சுக்கிறாத, நான் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி எகிரிட்டு போய் அடிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆண்மை பலம் இருக்கும். ஒரு ஆண் மனசுலேயே ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கிற ராசி வந்து பார்த்திங்கன்னா மேச ராசி தான். எப்படி அதை சொல்கிறோம் அப்படின்னா, கிரக ரீதியாக நவ கிரகங்களின் நாயகனான சூரிய பகவான் மேச ராசியில் தான் உச்சமடைகிறார். அது மிகப்பெரிய சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வேகத்துக்கும் விவேகத்துக்கும் உரிய தன்மையுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய், இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகமாக கொடுக்குதுங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான செயல்பாடு கொண்ட நம்மளுடைய மேசராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னென்ன? கடந்த 2.5 வருஷமாக உங்களை படாத பாடு, 11ஆம் இடத்துல அமர்ந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சிருக்காரு தன்னுடைய பார்வை மூலமாக. அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சனி பகவான் வந்து அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் படாத பாடு அப்படிம்பாங்க. ஸோ அதை போல தான் உங்களுடைய ராசியை தன்னுடைய மூன்றாம் பார்வை மூலமாக 2.5 வருஷமாக விடாமல் நோக்கியிருக்காரு. அவர் ஒரு பக்கம் உங்களை பட்டை தீட்டியிருக்கான்னு கூட சொல்லலாம். உங்கள் கூட இருக்கவங்களாம் யார், அவங்களுடைய இயல்பான கேரக்டர் என்ன, அவங்க எந்த அளவுக்குலாம் உண்மையாக இருந்தாங்க, எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட நடிச்சிருக்காங்கங்கிறத அவர் வந்து உங்களுக்கு வெளியே கொண்டு வந்திருக்காரு. அது ஒரு பக்கம் ஓகே அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், போராட்டம், கடுமையான மன அழுத்தம், இதெல்லாம் தாங்கணும்ல அப்படிங்கிற மாதிரி அதையும் சேர்த்து கொடுத்துட்டார் பார்த்தீங்களா. ஸோ அந்த நிலையை இந்த 2025 உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. எப்போ இருந்து இந்த மாற்றம் அதிகமாக உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னா, ஏப்ரல் மாதத்துக்கு மேலே மேசராசிக்காரங்க கொஞ்சம் அப்படியே தன்னம்பிக்கையோடு செயல்படலாம். தைரியத்தோட எந்த விஷயத்தையும் நீங்கள் மறுபடியும் உங்களுடைய முழு முயற்சியோடு வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இருக்கும். இதில் 12ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்து உங்களுக்கு தூக்கத்தை கெடுத்தார், பலவிதமான ஒரு அழுத்தத்தையும் கொடுத்தாரு. ஸோ அந்த நிலையுமே இந்த மே மாதத்துக்கு மேலே மாறப்போகுதுங்க. கிட்டத்தட்ட 2 பாவகிரகங்கள் கிரக பயிற்சிகள் உங்களுக்கு ஒரு அற்புதமான செயல்பாடுகளை தரப்போகிறது. கடந்த 2.5 ஆண்டுகள் பட்ட துன்பம், அதுவும் இந்த ஒரு வருடமாக ஏற்பட்ட மன அழுத்தம், இதெல்லாம் உங்களை விட்டு விலகி சரியான பாதையை, சரியான விஷயங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த 2025 எடுத்துக்கலாம். ஏப்ரல் மாதம் வரையும் அப்படின்னா காத்திருக்கணுமா, பொறுமையாக தான் செயல்படணுமானா கட்டாயமாக ஏப்ரல் மாதம் வரையும் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் செயல்பட வேண்டும். கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த வருடத்தில் பிற்பகுதி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஒரு அற்புதமான முன்னேற்றங்கள் உண்டு. புதிய வேலைக்காக காத்திருக்கேன், வேலைக்கு பல நாளாக முயற்சி எடுக்க, எங்கே போனாலும் நோ வேலை, நோ வேலை, நீங்கள் வேலை பார்க்க சரியில்லைங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிவிட்றாங்க. இல்லைன்னா வேலையை கேட்டு போனாலே வேலை கிடைக்க மாட்டேங்கி, நானும் எவ்வளோ இடத்துலலாம் தேடி பார்த்துட்டேன் தெரியுமா அப்படின்னு வருத்தத்தோடு இருக்கிற மேசராசிக்காரங்களுக்கு உறுதியாக உங்களுக்கு மனதுக்கு பிடித்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் முயற்சிகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்க போதுங்க. ஏதாவது தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மே மாதத்துக்கு மேலே புதிய தொழில் தொடங்குங்க. உங்களுக்கு அதில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். கடன் பிரச்சனை என் மனசை போட்டு பாடாப்படுத்துது. இந்த கடன்காரன் வந்து கேட்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே ஒரு பக்கம் கோபம் வருது, இன்னொரு பக்கம் வாங்கிட்டோமேங்கிறக்காண்டி நான் அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறேன் அப்படின்னு வருத்தப்படுற உங்களுக்கு அந்த வருத்தத்தை இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் உறுதியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது. கடன்கார்ட்ட அப்படி நின்ன இடத்துல சொல்லி கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியான மாற்றங்களை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போகின்றன. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்ட தடை விலக போது. உங்களுக்கு ஏற்றவாறு திருமண வாழ்க்கை அமையும். உங்களுக்கு ஏற்ற ஒரு துணையை நீங்கள் உறுதியாக சந்திப்பீர்கள். கிட்டத்தட்ட ஒரு ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு கட்டாயமாக மேரேஜ் முடிவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. யாருக்கெல்லாம் மேரேஜ் முடியலையோ, மேரேஜுக்காக காத்திருக்கீங்களோ அவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லைங்க. என் ஒய்ஃபுக்கு எனக்கு எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்குது, இல்லை என் கணவருக்கு எனக்கு பிரச்சனையாகவே இருக்குன்னு சொல்லி மேசராசிக்காரன் கடந்த ஒரு 9 மாதமாகவே சொல்ல வேண்டிய சூழ்நிலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த நிலை மாறும். உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு அந்யுன்யம் நல்லா இருக்கும். புரிதல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சொன்னதை கேட்டு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. அதாவது வேண்டவே வேண்டான்னு முடிவெடுத்த மேசராசிக்காரங்களுக்கு இனிமேலாச்சும் புரிஞ்சு நடந்துக்கிறோம் வாமான்னு சொல்லி கூப்பிட்றதுக்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்க போகின்றன.
பொருளாதார ரீதியாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்தார். ஸோ 2ஆம் இடத்துல குரு உட்காந்து உங்களுக்கு பொருளாதார சில தடைகளை கொடுத்துட்டு இருந்தார். அந்த நிலை மாறப்போகுது. 3ஆம் இடத்துல குரு பகவான் போன பிறகு உங்களுடைய பொருளாதார ரீதியான தடைகள் விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக நடைபெறும். மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி நீங்கள் வாழ்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக எடுத்துக்கோங்க. காதல் பண்ணுறவங்க மட்டும் மேசராசியில் யாரெல்லாம் காதல் பண்ணுறீங்களோ ஸோ கவனமாக இருங்க. உங்கள் காதலில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சில விஷயங்களை விட்டு கொடுத்து கூட போகணும். கோவப்பட்டு பேசிட்டீங்கன்னா காதல் அவ்வளோதான் கட்டு. இந்த 2025 காதல் கட்டாயிரும் அப்படிங்கிறதுக்குரிய வாய்ப்பெல்லாம் கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போது. ஏப்ரல் வரைக்கும் காதலில் பிரச்சனை கிடையாதுங்க. ஏப்ரலுக்கு மேலே காதல் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். அல்லது புதியதாக காதல் வந்தாலும் அதை அவசரப்பட்டு முடிவெடுத்து ஓகே பண்ணிடக்கூடாது. ஏன்னா உங்களை புரிந்து கொள்ளாத ஒரு நபரை நீங்கள் மறுபடியும் நேசிப்பதற்கான சூழ்நிலை வந்துடக்கூடாதுங்கிறக்காண்டி ஸோ நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. குடும்ப உறுப்பினர்களிடையே சிறு சிறு பிரச்சனைகள்லாம் வரும், விட்டு கொடுத்து போங்க. அண்ணன் தம்பி உறவுல சின்ன சின்ன சச்சரவுகள் வர வாய்ப்பு உண்டு. ஸோ அவங்கள்ட்டலாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. நீங்கள் பொறுமையாக போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் ஒரு ஒற்றுமையாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கும். புதிய முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு 2 தடவை 3 தடவை நல்லா யோசிச்சுட்டு உங்களை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டவங்க, உங்களை பிடிச்சவங்ககிட்ட அந்த விஷயத்தை சொல்லி இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படிங்கிறத கேட்டுட்டு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பாதிப்பு இல்லாமல் ஒற்றுமையாக இருப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு பொற்காலம் என்று கூட சொல்லலாம். இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2025 குறைந்தது ஒரு 70% ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகிறது.